Y is equal to e power mx எனும் சார்பு கொடுக்கப்பட்ட வகைக்கெழு சமன்பாட்டிற்கு தீர்வாக அமையுமாறு m இன் மதிப்புகளை காண்க. நமக்கு இங்க இரண்டு கணக்கு கொடுத்துருக்காங்க. Y is equal to e power mx அப்படிங்கிறது இதுக்கு தீர்வாக இருக்கணும்னா m இனுடைய மதிப்பை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நாம மொதல் கணக்கு வந்து சால்வ் பண்ணலாம். மொதல் கணக்குல வந்து இங்க என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு இங்க y dash plus two y is equal to zero அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது y dash is equal to minus ரெண்டு ஒய் அப்படின்னு அர்த்தம். ஓகே, நாம வந்து y dash வந்து கண்டுபிடிக்கலாம். இங்க வந்து y வந்து கொடுத்துருக்குறாங்க, given y is equal to e power mx. அதனால y dash அப்படிங்கிறது e power mx பெருக்கல் m. Okay, இதை நம்ம ஈக்குவேஷன் ஒன்று அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ ஒன்னாவது ஈக்குவேஷன் என்ன சொல்லுது அப்படின்னா y dash is equal to minus ரெண்டு ஒய் அப்படின்னு சொல்லுது. இங்க வந்து என்னது y dash அப்படிங்கிறது m e power mx, this is equal to minus ரெண்டு ஒய் அப்படிங்கிறது என்னது e power mx. Okay, இதுல இருந்து உங்களுக்கே தெரியும் நம்மளுடைய m value என்ன அப்படின்னு. So m is equal to minus ரெண்டு. ஓகே, இப்போ நம்ம ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். ரெண்டாவது கணக்குல y double dash minus five y dash plus ஆறு y is equal to zero. இந்த கணக்குக்கும் y is equal to e power mx அப்படிங்கிறதா வந்து தீர்வு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இங்க வந்து என்னது இருக்கு நமக்கு y double dash இருக்குது, y dash இருக்கு. ஸோ அதனால எல்லாமே கண்டுபிடிக்கலாம். Y dash அப்படிங்கிறது என்னது நமக்கு m e power mx. அதுக்கப்புறம் y double dash அப்படிங்கிறது என்னது, இதுல மறுபடி ஒரு m கிடைக்கும். அதனால m square e power நமக்கு mx. இப்போ இது எல்லாத்தையுமே என்னது இந்த ஈக்குவேஷன்ல சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ இது வந்து ரெண்டாவது ஈக்குவேஷன். ஸோ ரெண்டாவது ஈக்குவேஷன் எப்படி மாறும் அப்படின்னா வந்து y double dash அப்படிங்கிறது என்னது நமக்கு இங்க m square e power mx. Okay, அதுக்கப்புறம் என்னது minus five y dash, y டேஷ்ங்கிறது என்னது m e power mx. Okay, plus ஆறு e power mx, this is equal to zero. E power mx வந்து எப்பயுமே பூஜ்ஜியம் ஆகாது. அந்த காரணத்தினால நம்ம இ பவர் mx ஆல ரெண்டு பக்கமும் வகுக்கலாம். வகுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா m square minus அஞ்சு m plus ஆறு is equal to zero அப்படின்னு கிடைக்கும், divided by e power mx.
ஓகே, இப்போ வந்து இது வந்து ஒரு இருபடி சமன்பாடு. இதை வந்து நம்ம தீர்க்கலாம். ஸோ இது வந்து எப்படி காரணிப்படுத்துறேன் அப்படின்னா வந்து எம் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எம் மைனஸ் மூணு எம் பிளஸ் ஆறு is equal to zero அப்படின்னு பிரிக்கிறேன் நான். எம் வந்து வெளியே எடுத்துட்டோம்னா இங்கே என்னது எம் மைனஸ் ரெண்டு இருக்கும். இங்கே மைனஸ் மூணை வெளியே எடுத்துட்டோம்னா எம் மைனஸ் ரெண்டு இருக்கும். இங்கே ரெண்டுல இருந்தும் என்னது எம் மைனஸ் ரெண்டை வந்து வெளியில எடுக்கிறேன். வெளியில எடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? எம் மைனஸ் மூணு கிடைக்கும். ஸோ இதுல இருந்து நமக்கு எம் is equal to ரெண்டு அல்லது மூணு அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ இதுதான் நமக்கு தேவையான எம்மின் மதிப்பு. இதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.